எல்லோருக்கும் வணக்கம். இந்த மார்கழி அருமையான இந்த கிருஷ்ணருக்கு உகந்த மாதத்துல நம்ம செங்கப்பகோனார் மண்டபத்துல பத்தாண்டு காலமாக ஒரு பக்தி நிகழ்ச்சி. அதுல வந்து பாத்தீங்கன்னா அறுசுவை இருக்கிற மாதிரி நவரத்தினங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அழகா அருமையா பத்து நாளைக்கு பத்து தலைப்புல மக்களுக்கெல்லாம் வந்து ஆன்மீகத்தை வந்து அவங்க வந்து அழகா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைத்த உடனே முக்தி அளிக்கக்கூடிய திருவண்ணாமலையை பத்தி நமது அன்பர் வந்து ரொம்ப நல்லா பேசினாரு. நம்ம திருவண்ணாமலைக்கெல்லாம் போயிட்டு இருக்கோம். அது வந்து சித்தர்கள் வாழற பூமி. நீங்க சிவபாக்கியார் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து என்னன்னா அவங்க அம்மா கர்ப்பத்துல இருக்கிறப்ப சிவன்கிட்ட வந்து ஒரு வரம் வாங்குறாங்க. என்னோட குழந்தை எது பேசினாலுமே அது அப்படியே நடக்கணும்ட்டு. சிவன் பாக்குறாரு, என்ன இப்படி பேசுறாங்கன்ட்டு. அப்ப அந்த அம்மா அடுத்த ஒரு வரத்தையும் கேக்குறாங்க, என் குழந்தை எது பேசினாலுமே அது நன்மையாவே இருக்கணும், அது அப்படியே பலிக்கணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த குழந்தைய சிவன் வந்து அவருடைய வாக்குல சிவ சிவான்னு எழுதுறாரு. ஓடி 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 உட்கலர்ந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கடந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறைந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. கார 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 ஊழி காவலன் போர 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் ஏழும் எய்தசி ராம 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 வெண்ணும் நாம நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. இன்னைக்கு இந்த குழந்தைங்க எல்லாம் யூடியூப்ல போய் பாத்தீங்கன்னா இந்த பாடல்கள் வரும். இப்ப நீங்க நமக்கு அடுத்து வரக்கூடிய இந்த சிவராத்திரி சமயத்துல எல்லோரும் சிவபெருமானோட போய் பாடலாம். இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் போய் சேரணும். இன்னைக்கு அண்ணா வந்து ரொம்ப அழகா திருவண்ணாமலையை பத்தி பேசினாரு. அங்க போக முடியாதவங்க கூட அவருடைய ஸ்பீச் கேட்ட உடனே நிறைய பேர் போகணும்னு சொன்னாங்க. கண்டிப்பா நம்ம வந்து அருணாச்சலேஸ்வரர் போய் பார்க்கணும். பௌர்ணமி இல்லாத மிச்ச நாள்ல கூட நம்ம போய் பார்த்தோம்னா கொஞ்சம் க்ரௌடு கம்மியா இருக்கும். போய் நிறைய போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும். நன்றி, வணக்கம்.
பிருந்தாவன் பள்ளி தாளாளர் வசந்தராஜ் அவர்கள் கருத்து.
வணக்கம். நம்ம சுந்தராபுரம் செங்கப்ப கோனார் திருமண மண்டபத்தில் நம்மை கோவை கொண்டாடும் மார்கழி திருவிழா, நம்ம மார்கழி திருவிழா குழுவானது தொடர்ந்து பத்தாண்டுகள் நடத்தி வருகிறார்கள். இது பத்தாவது ஆண்டு. மிகச்சிறப்பாக மார்கழி ஒன்னானா நிறைய பக்தர்கள் ஆண்டுதோறும் வருகை தந்திருக்கக்கூடிய பக்தர்கள் மார்கழி ஒன்னு அன்னைக்கு இந்த சொற்பொழிவை கேட்பதற்காக இங்கே வருகை வந்து விடுவார்கள். இன்று அதன் ஒரு பகுதியாக நம்மளுடைய பவானி சிவத்திரு பவானி தியாகராசன் ஐயா அவர்களுடைய சொற்பொழிவு இருந்தது. மிக அழகாக பன்னிரெண்டு திருமுறைகள் எப்படியெல்லாம் நமக்கு கிடைக்கப்பெற்றது, அதோடைய முக்கியத்துவம் என்ன, யார் யாரெல்லாம் அதை எழுதியிருக்கிறார்கள், எப்படி ராஜராஜ சோழன் அவர்கள் நம்பியாண்டார் நம்பியிடமிருந்து அதையெல்லாம் ஒழுங்குமுறைப்படுத்தினார், இதெல்லாம் விநாயகர் பெருமான் மூலமாக கிடைத்தது, எப்படி அந்த பன்னிரெண்டு திருமுறைகளிலே விநாயகர் பெருமான் உடைய பாடெல்லாம் எப்படி இருக்கிறது, விநாயகர் பெருமானுடைய வழிபாடு எப்படி இருக்கிறது, விநாயகர் பெருமானை நம்மளுடைய திருஞான சம்பந்தர் அவர்களே வழிபட்டிருக்கிறார்கள் என்பது சொல்லி விநாயகர் பெருமான் நாம் வழிபடக்கூடிய பல வினைகளை தீர்க்கக்கூடிய கடவுள் என்று அற்புதமாக இன்னைக்கு இந்த ஆன்மொழி ஆன்மீக சொற்பொழிவானது இருந்தது. இந்த மாதிரி ஆன்மீக சொற்பொழிவெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறத நம்மளுடைய அன்பர்கள்லாம் பெருவாரியாக இங்க வந்து அந்த ஆன்மீக ஞானம் பெற வேண்டும் என்று அனைவரையும் அன்புடன் வரவேற்று இந்த நிகழ்ச்சியை பத்தாண்டு காலமாக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மார்கழி குழு அவர்கள் இன்னும் பல நூறாண்டுகள் இதை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று இறைவனை வேண்டி விரும்பி விடுகிறேன்.
தொடர்ந்து பத்து வருஷமாக ஒருத்தர் மார்கழி திருவிழாவுக்கு வர்றாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம்.
பத்து வருஷமா மார்கழி திருவாதிரை நிகழ்ச்சியில கலந்துக்கிறேன். அதாவது கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு எப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சிறந்த முறையில இந்த சுந்தராபுரத்துல மெய் அன்பர்கள், இறை அன்பர்கள், அதாவது தா தானம் தர்மங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த சீர்மிகு நிகழ்ச்சிகளை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நமது சனாதன தர்மம் மேலும் வளர வேண்டும். சனாதன தர்மத்திற்கு ஒரு தீங்கு வந்திருக்கின்ற பொழுது எப்படி ஆழ்வார்களும் நாயன்மார்களும் தோன்றுவார்களோ அதை போல இந்த சுந்தராபுரத்திலே இந்த இளைஞர்கள் சிறந்த முறையிலே இந்த மார்கழி திருவாதிரை நாள் சிறப்பாக செய்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக நாள் ஒவ்வொரு நாட்களும் சிறந்த மெய்யன்பர்களை அழைத்து அந்த மெய்யன்பான கருத்துக்களை நமக்கு பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது அன்பும் அறனும் உடையதாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்பதற்கு ஏற்ப ஏன் கணவனும் மனைவியுமாக இருந்து தான தர்மங்கள் செய்து இல்லற வாழ்க்கைக்கு அது நல்லறமாக இருக்கின்றது என்பதையெல்லாம் செய்து காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தகைய பெருமக்களுக்கும் இந்த தொலைக்காட்சியை செய்து கொண்டிருக்கின்ற குல பாது குலங்களுடைய பாதுகாப்பு காவலராக இருக்கின்ற அன்னார் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த மகிழ்ச்சியும் நன்றியும் உரித்தாக்குகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
பம்பென பழுத்தென் குடி முழுதாண்ட வாழ்வர வாழ்வித்த மருந்தே. செம்பொருள் தெப்பே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே. எம்பொருட்டுன்னை சிக்கென பிடித்தேன் அருளுவதினியே. விடைவிடாதுகந்த விண்ணவர் கோவே வினையனுடைய மெய்ப்பொருளே முடைவிடாதடியேன் முத்து அரமன்னாய் முழு புழு குரம்பையில் கிடந்து கடை.
கடைபட வண்ணம் காத்தனையாண்ட கடவுளே கருணை மா கடலேலலே. இடைவிடாதுன்னை சிக்கன பிடித்தேன் எங்களுந்தருளுவதினியே.
மூதாட்டியின் கருத்து என்ன?
வணக்கம். தமிழ் தாய்க்கு வணக்கம். தமிழுக்கு தலைதாழ்ந்த வணக்கம். தாய்க்கு வணக்கம். வானவரும் வாழ்த்த வந்த சுந்தராபுரம் கரங்கள் இணைந்த பவானி தியாகராசர் அவர்கள் சொற்பொழிவாற்றிய இந்த மார்கழி திருவிழா மகத்தான திருவிழா. வானவர்களும் வாழ்த்தும் வண்ண திருவிழா மார்கழி திருவிழா. இம்மண்ணின் மகிமையை பெரிதும் எடுத்துரைத்து மக்களுக்கு ஓர் அன்பு நேசத்தை உண்டு பண்ணிய ஒற்றுமை திருவிழா என போற்றி புகழ்ந்து புண்ணியனார் வழிபட மீண்டும் தொடர்ந்து நடந்து இவ்விழாவை சிறப்பிக்க அடியார் பெருமக்கள் வந்து அருள் புரிந்து இம்மண்ணில் இத்திரு நிகழ்ச்சி சிறப்பாக அமைய வேண்டும் என வானோரும் வாழ்த்த வணங்கி வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
வீணை இசை கேட்போமா? எப்ப வருமோ மார்கழி திருவிழா, காத்திருக்கும் பக்தி.
வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வருடம் மார்கழி திருவிழா மிக சிறப்பாக பத்தாவது வருடமாக நடந்து வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மிகச் சிறப்பாக நடத்தி வரும் இந்த குழுவினருக்கு மிக்க நன்றி. கரங்கல் சுரேஷ்குமார் அவர்களுக்கு மிக்க நன்றி. ஒவ்வொரு முறையும் நான் செய்தித்தாள்களில் கிக்கானி ஸ்கூலில் எப்போ வருவாரோ நிகழ்ச்சி பார்க்கும் போதெல்லாம் ஒரு ஏக்கம் த எங்களுக்கு வந்துட்டே இருக்கும், நம்மளால போக முடியலையே அப்படின்னுட்டு. அது நம்ம செங்கப்பனார் மன்றத்துல நம்ம நம்ம ஏரியால நடக்கிறது ரொம்ப சந்தோஷம். வருடம் தவறாமல் ஏழு நாட்களும் வந்து விடுவேன். எப்பொழுது மார்கழி பிறக்கும், எப்பொழுது திருவிழா வரும் என்று ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்போம். மிக்க மகிழ்ச்சி. இது தொடர்ந்து வருடா வருடம் நடைபெற்று வர வேண்டும்.
அனைவரும் பயன்பெற வேண்டும். ஆன்மீகத்தை அனைவர் மனதிலும் பரப்ப வேண்டும். இளைய தலைமுறைகளும் இதை கண்டு பயனுற வேண்டும் என மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.
முதுபெரும் தமிழாசிரியர், புலவர், கவிஞர் இளங்கீரன் அவர்கள்.
இந்த பத்தாவது ஆண்டு மிகச் சிறப்பாக நடத்துகிறது. இந்த நடத்துகிற இந்த நிகழ்ச்சிகள் வந்தவர்கள் எல்லாம் பாராட்டுதல் கூறியவர்கள், வாழ்த்துதல் கூறியவர்கள், அவர்கள் எல்லாம் நல்ல முறையில் வாழ, நல்ல முறையில் இறைவனுடைய நல்ல ஆட்சி ஆட்சியும் அவர்கள் வாழ்க்கையிலே முன்னேற முன்னேற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
இன்றைய சிறப்பு சொற்பொழிவாளர் கவிஞர் மாவே பாலசுப்பிரமணியம் தனது கருத்துக்களை முன்வைக்கிறார்.
இந்த திருவண்ணாமலை இந்த தலைப்புகளை பேசுகிற போது எண்ணற்ற தகவல்கள், அது ஒரே நாளில் அந்த தலைப்பை நம்ம ஒரு குறிப்பிட்ட நேரத்துல முடிக்க முடியாது. என்னால் முடிந்த அளவு சொல்லி இருக்கிறேன். நிறைய செய்திகளை நான் சொல்ல வேண்டும் என்று நினைத்த செய்திகள் விடுபட்டு போயிருக்கிறது. இதை நீங்கள் ஒரு அடிப்படையாக எடுத்துக்கொண்டு மேலும் மேலும் படித்தும் அங்கே சென்றும் தெரிந்து கொள்ளலாம் அதனுடைய தகவல். ஒரு செய்தி, அம்மணியம்மாள் என்கிற அந்த அம்மாவுக்கு எட்டாவது லிங்கம் ஈசான்ய மூலையில அவருக்கு சமாதி எழுப்பப்பட்டிருக்கிறது. அதை கிரிவலத்தை முடிக்கும் போது நீங்க போய் அவரை வணங்கிட்டு வரலாம். நீங்க இந்த நிகழ்ச்சிகளை இந்த இயற்கை யூடியூப் சேனல் அழகாக தீபம் இயற்கை டிவி அருமையா வந்து ஒளிபரப்பிட்டு இருக்காங்க. இந்த டிவியை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குறைந்த காலங்களில் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ண அண்ணன் சாமிநாதன் அவர்கள் தனியாளாக இருந்து, அதாவது அவருடைய சாதனை, தனியாளாக இருந்து அருமையாக நடத்தி கொண்டிருக்கிறார். தயவு செய்து இதை சப்ஸ்கிரைப் செய்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அழகிய சுற்றுச்சூழல் நிறைந்த ரத்தினம் கல்லூரி அருகில் மேம்பாலமடியில் மீனாட்சி கல்லூரி எதிர்புறம் மலை சூழ்ந்த தீபம் நகர் பை ரத்தினம் மாநகராட்சி எல்லைக்குட்பட்டு டிடிசிபி அப்ரூவலுடன் தயாராக இருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம். அனைத்து சைட்டுகளும் வடக்கு பார்த்த சைட்டுகள். தெருவிளக்குகள், சாக்கடை வசதி. ஒரு ரோட்டிலே சென்று மற்ற ரோட்டிலே வெளிவந்து விடலாம். அங்கிருந்து அரை கிலோமீட்டரிலே பொள்ளாச்சி ரோட்டை சந்தித்து விடலாம். சகல வசதியுடன் கூடிய சைட் விற்பனைக்கு தயாராக இருக்கிறது. காற்றோட்டமான இடத்திலே, அமைதியான இடத்திலே, மரங்களுக்கு இடையிலே புதிதாக காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்காக. இதுபோல் இடம் கிடைப்பது மிக அரிது. தேவைக்கு முன்பணம் செலுத்தி புக் பண்ணுங்கள். தீபம் நகர் பை ரத்தினம். தொடர்புக்கு nine eight nine four seven eight seven three six nine. வீடு கட்ட தேவையான லோன் தொண்ணூறு பர்சன்ட் வாங்கித்தர தயாராக இருக்கிறோம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீடு உங்கள் கையில். தீபம் நகர் பை ரத்தினம்.